அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, சென்னையில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்னில் அமைக்கப்பட்ட நீதிமன்றம் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆப்ஷன் ஏ குற்றவியல் நீதிமன்றம், ஆப்ஷன் பி உயர் நீதிமன்றம், ஆப்ஷன் சி விசாரணை நீதிமன்றம், ஆப்ஷன் டி தலைமை நீதிமன்றம். ஆஹ் இதற்கான நம்ம சான்று ஆதாரங்களை முதல்ல நம்ம பார்ப்போம். ஆஹ் பார்த்தீங்கன்னா தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் அப்படின்ற நூலை வந்து எழுதுனது யார் அப்படின்னா டாக்டர் கே கே பிள்ளை அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இது வந்து உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய வெளியீடா வெளிவந்திருக்கு. இந்த நூல்ல குறிப்பா நானூத்தி எண்பத்தி நான்காவது பக்கத்துல சென்னையில ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல தலைமை நீதிமன்றம் ஒன்று தொடங்கப்பட்டது, அமைக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கருத்தை முன்மொழிகிறாங்க. இந்த தலைமை நீதிமன்றம் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல தொடங்கப்பட்டிருக்கு. இந்த எவிடன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு முக்கிய ஆதாரமா பார்க்கப்படுது. அந்த அடிப்படையில் நம்ம பார்க்குறப்போ சென்னையில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல அமைக்கப்பட்ட நீதிமன்றம் எது அப்படின்னா ஆப்ஷன் டி தலைமை நீதிமன்றம் தான் சரியான பதில். நன்றி.